ஹலோ காய்ஸ், சிம்பிளாக ஜீரக சம்பா பிரியாணி எப்படி செய்யணும்னு அம்மா இந்த வீடியோக்குள்ளே சரியான அளவுகளோடு சொல்லி கொடுத்துருக்காங்க. யார் வேணால் செய்யலாம். அம்மா சொல்கிற அளவோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் 3 கிராம்பும் 3 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் முதல்ல அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 பிரிஞ்சி இலை, வெங்காயம், பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயத்தை இப்படி லேஸ் லேஸாக வெட்டி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயமாக நல்லா 2 வெங்காயம் எடுத்து வைக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 1/2 கிலோ சிக்கன் பிரியாணி செய்கிறோம். இந்த அளவுக்கு வெங்காயம் பொரிஞ்சு வரணும். 3 பச்சை மிளகா, தக்காளி பழம். தக்காளி கொஞ்சம் சேர்த்தா போதும். மீடியம் சைஸ் தக்காளியாக 2 தக்காளி சேர்த்துருக்குறேன். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு, தக்காளி மசிஞ்சு வந்துருச்சு. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற புதினா, பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் தெளிய கொஞ்சம் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் தனி மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பிரியாணி மசாலா அது 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். வீட்டிலே அரைச்ச கரம் மசாலா தூள் அது ஒரு 1/2 டீஸ்பூன் இப்போ சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனையும் அதில் சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ சிக்கன் சேர்த்துருக்குறேன். 1/2 கிலோலேருந்து இதுக்கு 3/4 கிலோ அரிசி வரைக்கும் சேர்த்துக்கலாம். கறி நம்ம போடும்போது இப்படி இருக்குது பாருங்கள். அது நல்லா இந்த இதெல்லாம் உப்பு காரம்லாம் சார்ந்து கொஞ்சம் வெள்ளை பூத்து வரும் கறி. அந்த சமயம் அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் அரிசியை சேர்த்துக்கலாம். ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்கிறேன். 1க்கு 1.5 தண்ணி கரெக்டாக இருக்கும். அரிசியும் சிக்கனையும் சேர்த்து அப்படியே ஒரே பரட்டை பரட்டி விட்டுக்கலாம். இப்போ தண்ணியை சேர்த்துக்கலாம். ரொம்ப கிண்ட வேணாம், அரிசி உடஞ்சிரும். இப்போ கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். குக்கரை மூடி 2 விசில் விட்டால் சிக்கன் பிரியாணி ரெடி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. நல்லா உதிரி உதிரியாக நல்லா பிரியாணி சூப்பராக வந்திருக்கு பாருங்க, பொல பொலன்னு நல்லாயிருக்கும். ஆற ஆற இன்னும் உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும் பிரியாணி, நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவில் மாற்றாமல் இதே அளவில் செஞ்சு பாருங்கள், கரெக்டாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.